Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி 1. ஆடி ஒன்றுனாவே எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நான்வெஜ்ஜு தான் அதிகமாக சமைப்பாங்க. நான்வெஜ்ஜு சமைப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பலகாரமெல்லாம் செய்வாங்க. அது மெயினாக பார்த்திங்கன்னா உளுந்தில் வந்து இனிப்பு பலகாரம் செய்வாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பலகாரம்லாம் செய்யலை, நான்வெஜ் மட்டும் செஞ்சாச்சு. சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கேன், ரசம் வச்சுருக்கேன், மட்டன் குழம்பு வச்சாச்சு. மட்டன் குழம்பு அப்புறம் முட்டை வேக வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இன்றைக்கி வந்து சாப்பாடு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனில் நான் வந்து தேங்காய் கட் பண்ணி போட்டு சிக்கன் வந்து வறுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கனில் நம்ம கட் பண்ணி போட்ட தேங்காய் தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி சிக்கனில் தேங்காய் கட் பண்ணி போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த கட் பண்ணி போட்ட தேங்காய் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கனோடு சேர்ந்து வெந்து வரும்போது சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேங்காய் சுடுறதுக்கான தேங்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த நாரெலாம் வந்து உரசி வச்சுருக்காங்க. இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா லைட்டாக வெடிச்சிருச்சு. ஆனால் அதை யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக வேறு தேங்காய் தான் எடுக்கணும். தேங்காய் சுடுறதுக்கு இதில் வந்து தேவையானது என்னென்ன வச்சுருக்கோன்னு பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையும் பொட்டுக்கடலை, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, எள், கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்தி நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேங்காய் வந்து ஃபஸ்ட்டு வந்து 3 கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று நல்லா ஓட்டை போட்டு அதிலேருந்து தண்ணி ஃபுல்லாக தேங்காயில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லாக வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காயில் தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பயிர் ஐட்டமெல்லாம் அதில் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இது மாதிரி நம்ம பனியார குச்சி இருந்தால் அதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வச்சு இப்படி தள்ளும் போது பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக வந்து நம்பிடும். நம்பின பிறகு நம்ம தண்ணி தேவைப்படும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி இந்த இதில் இருக்கக்கூடிய தானியமெல்லாம் அதில் சேர்த்திரும். சேர்த்திட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு தேங்காய் சுட ஆரம்பித்தாச்சு. அதுக்குள்ளே கெஸ்ட்டெல்லாம் வந்துட்டாங்க. வந்து ஆளுக்கு ஒன்றா எடுத்து தேங்காய் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா செம்ம ஜாலியாக பார்த்திங்கன்னா அது வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. கிராமத்தில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. இன்றைக்கி சுடுற தேங்காவோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பாருங்கள், நல்லா குழந்தைங்களாம் நல்லா விளையாண்டுட்டு தேங்காய் சுட்டுட்டு நான் வந்து வீட்டிலே பார்த்திங்கன்னா அம்மி ஓரமாக வச்சு கற்பூரம் பொருத்தி தேங்காய் கும்பிட்டுட்டு தேங்காயை வந்து வீட்டிலேயே உடச்சிட்டோம். சாமி படத்துக்கிட்ட வந்து வச்சு உடைக்க முடியாது. ஏன்னா நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம போய் சாமி ரூமில் சாமி படத்தில் வச்சு அதுக்கு முன்னாடி வச்சு உடைக்க முடியாது. அதனால் நாங்கள் வந்து இது மாதிரி செஞ்சுருவோம். இப்போ நல்லா கற்பூரம் அமைஞ்சதும் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் தேங்காய் உடச்சிட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த தேங்காய் சாப்பிட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் அதுவும் வந்து லைட்டாக அந்த கருகுன மாதிரி இருக்கிற தேங்காய் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் தேங்காய் சுட்டிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.